ம், பிள்ளைவளா, கொஸ்டின் பேப்பர் எல்லாரும் கைக்கு வந்துட்டுல, எல்லாரும் மட மடன்னு எழுத ஆரம்பிங்க.
ஓகே.
ம், ஒரு மார்க்கு, இரண்டு மார்க்கு, ஐந்து மார்க்கு, பத்து மார்க்கு வினாக்களா?
ம், மகாராணி, இதுல கேட்டிருக்க கேள்விக்கு நீங்க சரியான பதில் எழுதினாதான் இந்த பரீட்சையில பாஸ் ஆகுவீங்க.
ம், அப்படி என்றால் இதுதான் இந்த பரீட்சையின் விதிமுறைகளா? ம், கடவுள் வாழ்த்து எழுதுக, திருக்குறள் எழுதுக, மழை நீர் சேகரிப்பு பற்றி கட்டுரை வரைக. ம், ஆத்தாடி, எங்க சீன மன்னரை பத்தி கட்டுரை எழுத சொன்னா எழுதியிருப்பேன், இது என்னன்னே தெரியலையே. ம், கேட்ட ஒரு கேள்விக்கு கூட எனக்கு பதில் தெரியவில்லையே, இப்போ என்ன செய்வது? ம்.
அம்மா மகாராணி, இது வரைக்கும் என் புள்ள பரீட்சையில கோழி முட்டைதாம்மா வாங்கியிருக்கா. என் புள்ள உடம்புல இருக்கிற நீங்க தான் எப்படியாச்சும் என் புள்ளைய பரீட்சையில பாஸ் ஆக வைக்கணும்.
ஹம், என்னை மட்டுமே நம்பி இருக்கும் அந்த குடும்பத்திற்கு நான் உதவி செய்தாக வேண்டும். பரீட்சையில் கோழி முட்டை வாங்கும் இவளை நூற்றுக்கு நூறு மார்க் வாங்க வைக்கிறேன். ஆவியாக மாறிவிட்டேன். இனி யார் கண்ணிற்கும் நான் தெரிய மாட்டேன். அந்த கேள்விகளுக்கான விடைகளை படித்துவிட்டு வருகிறேன். ம், புஸ்தகம் இங்கேதான் இருக்கிறதா? ம்.
அம்மா மகாராணி, இம்மாம் பெரிய மகாராணியா இருந்துபுட்டு பரீட்சையில காப்பி அடிக்கிறீங்களே அம்மா.
ம், இது தவறு. அந்த கேள்விகளுக்கான விடைகளை நான் படித்துவிட்டே பரீட்சையில் எழுதுகிறேன். ம், திருக்குறள் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. பயன்தூக்கார் செய்த உதவி நயன்தூக்கி நன்மை கடலின் பெரிது.
ஆ, யா சுக்கி, ச, மகாராணி, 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 எங்க போயிட்டிய?
ம், யாய் யாய் பூமாரி, அங்க என்ன சத்தம் போட்டுட்டு இருக்கா?
மிஸ், ஆவி பறந்துருச்சு மிஸ்.
ம், ஆவி தானே பறந்துச்சு, நீயா பறந்தா? பேசாம உட்கார்ந்து எழுது.
ஆ ஓகே மிஸ்.
ம்.
ம் சொக்கே, கொரட்டை விட்டா தூங்குடா. ம் தூங்கு, நல்லா தூங்கு. ம் பரிச்ச பேப்பரை திருத்துறப்போ உன் தலையும் சேர்த்து திருத்திடுறேன். ஆஹா, ஆசிரியர் மிகவும் கோபமாக உள்ளார்களே. நான் வெகு விரைவாக இதனை படித்து முடிக்க வேண்டும். ஒன்றே எண்ணின் ஒன்றேயாம், பலவென்றுரைக்கின் பலவேயாம். ஆ, மழை நீரை சேமிப்போம், பலம் பெறுவோம். <laughs> படிச்சுட்டேன். எப்படியோ இந்த வினாத்தாளில் இருக்கும் அனைத்து வினாக்களுக்கான விடைகளை படித்து முடித்து விட்டேன். சிங்கம் பாய போகுது. வந்துட்டேன் வந்துட்டேன். படித்து முடித்துவிட்டு சிங்கம் போல் சீறிக்கிட்டு வந்துள்ளேன்.
மகாராணி வந்துட்டீங்களா?
செல்வத்துள் செல்வம், செவிச்செல்வம், அச்செல்வம், செல்வத்துள் எல்லாம்
தலை. தலையா? என்ன தலைப்பா?
பரட்ட தலை. ஜடை மாட்டின ஜான்சினா, உன்னை விட பரீட்சையில் நான் அதிக மதிப்பெண் எடுக்கப் போகிறேன். அதனால பீல் பண்ணாத என்ன. மட மடன்னு பிள்ளையார் சுழிய போட்டு ஆரம்பிப்போம். ஏய், ஏன் மிஸ் பிள்ளையார் சுழி போடக்கூடாதா? ஏய், கெட்டப். கெட்டப்பெல்லாம் இல்ல மிஸ், இது ஒரிஜினல் தான். ஏய், டைம் அப். சவனப்பா, நீங்க குடிச்சுக்கோங்க மிஸ், நான் பரீட்சை எழுதணும், எனக்கு வேண்டாம். ஏய், பேப்பரை கொண்டா, டைம் ஆயிடுச்சு. என்னது டைம் ஆயிடுச்சா? நான் இப்பதானே படிச்சே முடிச்சேன்.
மகாராணி, இந்த பரீட்சைய பத்தி உங்ககிட்ட ஒண்ணு சொல்ல மறந்துட்டேன். பரீட்சைங்கிறது ஒரு ஒன்றரை மணி நேரம் இல்ல ரெண்டு மணி நேரம் தான் நடக்கும். அந்த நேரத்துக்குள்ளேயே நீங்க கேள்விகளுக்கான பதிலெல்லாம் பேப்பர்ல எழுதி கொடுக்கணும்.
அட கடவுளே, இந்த பரீட்சை போட்டியில் இப்படி ஒரு விதி இருக்கிறதா? மிஸ் மிஸ் பேப்பரை கொண்டாங்க மிஸ், பேப்பரை த்ரெட் கட்டிட்டு தாரேன். யாய் யாய், எழுதுனதே ஒத்த பேப்பரு, அதுவும் வெத்து பேப்பரு, இதுல நூலை வேற கட்டி தரியா? வேணா, நூலு தரேன், அதுல பூவை கட்டி உன் காதுல சுத்தி மாட்டிக்க. ம், உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா பரீட்சை நடக்கிற இடத்துல கொரட்டை விட்டு தூங்குவா. நில்லு, பேப்பரை திருத்தி கையில தரப்போ உன் கையையும் சேர்த்து திருப்பிடுறேன். அச்சோ, அப்படி என்றால் என்னையே நம்பி இருக்கும் அந்த சுக்கியின் ஆவியின் கதை.
ம் எத்தே எத்தே. ம் செவ்வாய்க்கிழமை அதுமா இப்படி பியாய் பாட்டையா கேட்டுட்டு இருப்பிய? ம் அங்க பாருங்க, என் புள்ள அங்க கஷ்டப்பட்டு உட்கார்ந்து படிச்சிட்டு இருக்கா. யாரு நானா? சாப்பாடு பந்தியில வாழை இலைய போட்ட மாதிரி புஸ்தகத்தை என் மேல போட்டு வச்சிருக்கிய, நான் பாட்டுக்கு பொம்மை மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்கேன். ம் டிவி ஆஃப் பண்ணிட்டு போங்க, என் புள்ள படிக்கணும். ம் அப்படியே படிச்சாலும் என்ன, உன் புள்ள நூத்துக்கு நூறு மார்க்கா வாங்க போறா, கோழி முட்டை தானே வாங்க போறா, அதுக்கு இவ்வளவு பெரிய பில்டப்பா? ஆஹா, அஞ்சு வயசு குழந்தையில இருந்து எண்பத்தஞ்சு வயசு பாட்டி வரைக்கும் நம்மளையே கிண்டல் அடிக்காவளே. ம் போங்க போங்க, என் புள்ள படிச்சு பெரிய கலெக்டர் ஆக போறான். ம் ஏய் என்னடி தமிழ் தாய் வாழ்த்து படிச்சிட்டியா? ஏமா மேக்ஸ் புக்க தூக்கி கொடுத்துட்டு தமிழ் தாய் வாழ்த்து படிச்சிட்டீங்களான்னு கேக்குறீங்களேம்மா. அட என்னம்மா இப்படி பண்றீங்களேம்மா. யாய் யாய் இங்க பாருட்டி, நீ மறுபடியும் உன் உடம்புக்குள்ள போனதுக்கு அப்புறம் நீ என்னென்னலாம் படிச்சான்னு கேள்வி கேட்பேன், அதனால ஒழுங்கா உட்கார்ந்து படி. ஆமா, இப்போ நான் டவுன் பஸ்ல நின்னுட்டு போயிட்டு இருக்கேன், என்ன உட்கார்ந்து படின்னு சொல்லிட்டு போறவ. சிலையா மாறினாலும் நம்மள சும்மா விட மாட்டாவளாட்டுக்கே. சீன அரசரை சந்திச்சு பிடிச்சிட்டோம். ம் இன்னும் அந்த தென்னிந்தியாவை சேர்ந்த அரசர் எங்க இருப்பாவ? அது போக அந்த மகாராணி ஆவியையும் வேற பிடிக்கணுமா? அந்த எலும்பு கூட அரசன் புதஞ்சு கிடக்கிற இடத்துல வேற ராக்கி கயிறை வேற கட்டி விட்டுருக்காவோ. கடவுளே, இனி எந்த பிரச்சனையும் இல்லாம மீதி இருக்கிற இந்த ரெண்டு நாட்டு அரசரையும் நாம் புடிச்சே ஆகணும்.
அடடடடா, இந்த வெயில் காலத்துல தண்ணிய குடம் குடமா தான் குவாரி குடிக்கணும் மாட்டுக்க. அட கடவுளே, எல்லாம் நீங்களா? நல்ல வேளை தண்ணின்னு நினைச்சு உங்களை மாந்து குடிச்சிருப்பேன்.
ஏய் ஆயா, எங்களை திறந்து விடுங்க.
காட்டுல இருக்கிற சிங்கத்தை கூட திறந்து விடுவேன் பு, ஆனா உங்களை மட்டும் திறந்து விடவே மாட்டேன் பு.
ம் ஆயா திறந்து விடு, உனக்கு பல பலன்னு மின்ற மாதிரி ஒரு பல் செட்டை வாங்கி தரேன்.
ம் ஏய் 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 என்ன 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 சின்ன குழந்தை நினைச்சியா? முட்டாய் வாங்கி தரேன், பொம்மை வாங்கி தரேன், திறந்து விடுன்னு சொல்லி ஏமாத்திட்டு இருக்கா? ம் நான் ராணிடி, என்னை யாராலையும் ஏமாத்த முடியாது.
ஏய் ஆயா, ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நாங்க கண்டிப்பா இங்க இருந்து வெளியே வருவோம். நாங்க வெளியில வர்றப்போ அந்த எலும்பு கூட அரசனை மொத முதல்ல ஒன்னதான் சந்திக்க வைப்போம்.
ம் அப்படியா? அப்ப வர சொல்லு அந்த எலும்பு கூட. ம் பயமுறுத்துறாளாம் பயமுறுத்து. இந்த ராணி யாருக்கும் பயப்பட மாட்டா.
இப்போ நாம என்ன செய்யறது?
பொறுமையா இருப்போம். யானைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கு ஒரு காலம் வரும். அதனால நமக்கான காலம் வர்ற வரைக்கும் அமைதியா இருப்போம். கண்டிப்பா நம்மளை யாராச்சும் வெளியே கொண்டு வருவாவ. இப்ப என்ன பண்றது என்ன பண்றதுன்னே தெரியலையே. கஷ்டப்பட்டு படிச்ச எல்லாமே வேஸ்டா போயிருச்சே. சிங் ஹேங் ஹூவோட மனைவியான மகாராணி அம்பெல்லா பரீட்சையில முட்டை மார்க் வாங்கியிருக்கான்னு தெரிஞ்சா இந்த உலகமே கைகொட்டி சிரிக்குமே. என்ன பண்ண என்ன பண்ண ம் என்ன பண்ண என்ன பண்ண?
ம் எழை மாறா, அவயாமட இங்கிட்டு அங்கிட்டு ஓடிட்டு இருக்கா?
ம் அதுவா, அது அவ பரீட்சையில முட்டை மார்க் வாங்க போறோம்னு நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்கா.
அவ ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறேன்னு சொன்னாதானே அதிசயம். முட்டை மார்க் தானே, அது எப்பவும் வாங்குறது தானே.
இந்த பெரியவரே, நான் ராணிக்கெல்லாம் ராணி, மகாராணி. என்கிட்டலாம் இப்படி சிரிக்க கூடாது.
ம் ஆமா ஆமா, சிரிக்காதீங்க. அது நம்ம சுக்கி இல்ல, அவ உடம்புக்குள்ள மகாராணி ஆவி பூந்திருக்கு.
ம் ஆமா, நான் சுக்கி கிடையாது, சீன மன்னர் சிங் ஹேங் ஹூவோட மனைவி அம்பெல்லா. என்னங்கடா வாய்க்குள்ள கொசு பூந்த மாதிரி முழிச்சிட்டு இருக்கிய, என்ன பயந்துட்டீங்களா?
இலை மாறா பாத்தியாடே, அப்ப ஒரு நாட்டோட மகாராணிய குவாலி முட்டை தான் வாங்கியிருக்காவ.
என்னடா சொன்னீங்க? உங்கள
ராணி ராணி, மகாராணி மகாராணி, கோவப்படாம வாங்க.
அந்த காமெடி பீசுங்க காமெடியா பண்றானுங்க அவனுங்கள.
மகாராணி கோவப்படாதீங்க, வாங்க வாங்க மகாராணி, கோவப்படாம வாங்க.
நீ மட்டும் தடுக்கலன்னா அந்த பேக் மாட்டினவனை தவக்காலையா மாத்திருப்பேன்.
சரிங்க மகாராணி, கோவப்படாதீங்க. நீங்க இங்கேயே இருங்க மகாராணி, நான் போய் என் மேக்ஸ் ஹோம்வொர்க் நோட்டை வச்சுட்டு வந்துடுறேன்.
சரி சரி, சீக்கிரம் போயிட்டு வா. ம், இங்க யாரோ நடக்கிற சத்தம் கேட்டுச்சு, ஒருத்தரையும் காணோம். ம் யாரோ இங்க நின்ன மாதிரி இருந்துச்சே.
யா சுக்கி, அங்க என்னப்பா பண்ற?
நம்மளை யாரோ பின்தொடரவன்னு நினைக்கிறேன். எதுக்கும் நாம ஜாக்கிரதையா தான் இருக்கணும்.
ஆ சரிப்பா.